சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்கிட்ட வந்து சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ப்ரெஸ்காரங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து ப்ரெஸ்காரங்களை சந்திக்கிறதுக்காக வரும்போது சிபி வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம், போக வேண்டாம், இப்போ நீ போய் ஏதாவது வந்து சொன்னேன்னா அப்புறமா பிரச்சனை வேற மாதிரிக்கு ஆயிரும், அதனால நீ போக வேண்டாம் அப்படிங்கும்போது இப்போ தமிழ் சொல்கிறாங்க, இப்படி நம்ம பயந்துட்டு போனாக்கி தான் நம்ம கம்பெனிக்கு ரொம்பவே கெட்ட பேர் வரும், அதனால இப்போவே நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இப்போ எல்லாமே வந்து லீக் ஆகி போச்சுது, அதனால இப்போ போய் நீ தேவையில்லாமல் பேசுகிறேன்னா அவங்க வேற வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, அதனால இப்போதைக்கு வந்து இந்த இதை வந்து நம்ம ஆற போட்டுடலாம், அப்புறமா நம்ம பேட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இப்போமே நம்ம வந்து பேசலைனா தான் தப்பாயிரும், அப்போ நம்ம வந்து தப்பு செஞ்ச மாதிரிக்கு ஆகும்போது நம்மளுக்கு தான் வந்து அது ரொம்பவே மைனஸ் பாயிண்ட் ஆயிரும், நான் பேசிக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் உடனே சிபி வந்து தமிழ் மேலே ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவ நம்ம என்ன சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டா அப்படிங்கிற முடிவோட தான் அவ இருந்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, போ இதுக்கு மேலே வந்து இன்னும் எந்த அளவுக்கு நீ அசிங்கப்படுத்தணுமோ போய் அசிங்கப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து கோபத்தோட இருக்கும்போது இப்போ சம்யுக்தா அங்கே வராங்க. பார்த்தீங்களா சிபி, நீங்கள் பேசுறீங்க, ஆனால் வந்து உங்கள் பேச்சுக்கு கொஞ்சமாவது அவ மரியாதை கொடுக்குறாளா பாருங்க, அவ பாட்டுக்கு இப்போ போய் பேச போறாள், இப்போ இதனால வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சிபி வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. இப்போ சம்யுக்தா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நல்லாவே வந்து சிபியை தூண்டி விட்டாச்சுது, இப்போ இவ வந்து இன்னும் கூட கொண்டு பேட்டி கொடுக்க போறா, இப்போ இதனால அடுத்ததாக ஒரு பிரச்சனை வரப்போகுது, எல்லாம் நம்மளுக்கு சாதகமாக தான் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் வெண்பா வந்து அவங்க குறிஞ்சநாதனுக்கு ஃபோன் பண்றாங்க. இப்படி பிரஸ்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க, இப்போ வந்து தமிழ் வந்து அவ பேசுறதுக்காக போறா, இப்போ அடுத்ததா பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பா பிரஸ்காரங்களை இவ சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இது லைவா வரப்போகுது பாருங்க அப்படின்னு சொல்லும் போது குறிஞ்சநாதன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வெண்பா நீ இந்த கம்பெனிக்குள்ள போனதுமே பாருமா எவ்வளவு நல்ல நியூஸா வந்து நீ சொல்லிட்டு இருக்கிற, இது எல்லாமே வந்து உங்களால தான் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெண்பாவை வந்து குறிஞ்சநாதன் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இத்தனை வருஷமா இவ்வளவு பழி வாங்கணும்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா இப்ப வந்து நீ பண்ணின பத்தியா இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமாக்கும், அடுத்த எம்டி நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வெண்பா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வெண்பா சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு என் சிபிஆர் தான் கிடைச்சாலே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கண்டிப்பா இப்போ வந்து ஜானு யோகமெல்லாம் ரொம்பவே கோவத்துல இருக்கிறா, அதனால வந்து சீக்கிரத்திலே வந்து பாரு தமிழை இதை விட்டு அவ விரட்டி விட்டுருவா, அந்த ஜானுவை பத்தி உங்க யாருக்கும் தெரியாது, ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் புரிஞ்சு வச்சிருக்கிறேன், அவ எந்த அளவுக்கு ஒருத்தர் மேல வந்து நம்பிக்கை வச்சு உயரத்துல வைக்கிறாளோ அதே அளவுக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கும் போது அவ அப்படியே வந்து தூக்கி எறிஞ்சிருவா, அப்படிப்பட்டவளாக்கும் இந்த ஜானு அப்படின்னு சொல்லிக்கிட்டு குறிஞ்சநாதன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த தமிழை இப்பவுமே வந்து அவ ஆபீஸை விட்டு விரட்டி அடிச்சிருவா.
நீ எதுக்காக அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போனியோ அந்த திட்டம் நிறைவேற போதுமா, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு குறிஞ்சிநாதன் வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இங்கே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த தமிழ் போய் தொலைஞ்சிட்டா போற அப்படின்னு ஒரு பக்கம் வெண்பா, இன்னொரு பக்கம் குறிஞ்சிநாதன், அடுத்ததை பார்த்தோம்னா சம்யுக்தா, இவங்க எல்லாருமே ஆள் ஆளுக்கு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வெண்பாவோட அப்பா கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இவ இப்போதைக்கு ஆபீஸ் விட்டு என் பொண்ணு விரட்டடிக்க போறா, அடுத்தது இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட வேண்டியதான், அவ்வளோதான், இவ தொல்லை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணேசும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சேது வந்து ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, ப்ரெஸ்காரங்களை தமிழ் வந்து மீட் பண்ண போகிறாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானுவும் கோவத்தோடு அங்கே வராங்க. இப்போ என்ன நடக்க போதோ தெரியலே, ஆக மொத்தத்தில் நம்ம இத்தனை நாள் வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச எல்லாமே வந்து பாலாக போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து ஜானு எரிச்சலோட வரவும் அடுத்தது தமிழ் வந்து ப்ரெஸ்காரங்களை சந்திக்கிறாங்க. அப்போ சிபி, சம்யுக்தா, வெண்பா, சேது எல்லாருமே வந்து ஜானும் வந்துருந்தாங்க. எல்லாருமே அங்கே இருக்கவும் உடனே ப்ரெஸ்காரங்க வந்து இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அப்போ உடனே வந்து தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் ஃபஸ்ட்டு அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க ஜானுக்கிட்ட ப்ரெஸ்காரங்க கேட்குறாங்க, என்ன மேடம் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சீக்கிரட்டாக வச்சுருப்பீங்க, ஆனால் இந்த அளவுக்கு அது வந்து வெளி உலகத்துக்கு வந்துருச்சுது, இதனால வந்து உங்கள் கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய அவமானம், நீங்கள் இத்தனை நாள் சேர்த்து வச்சுருந்த பேர் எல்லாமே புகழ் எல்லாமே கெட்டு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜானுவுக்கு எதுவுமே பேச முடியாமல் அவங்க வந்து தமிழை பார்க்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் ஆவேசத்தோட தன்னுடைய பேச்சை தொடங்குறாங்க. அப்படி தொடங்குனதுமே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சீக்ரெட் ரெசிபி விஷயம் வந்து என்கிட்ட தான் இருக்குது, அது வந்து ஒன்றும் வெளிவாகலை அப்படின்னு சொல்லவும் இது கிட்ட எதுவுமே சம்யுக்தா, வெண்பா, சிபி எல்லாருமே பார்க்குறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் அந்த சீக்ரெட் ரெசிபி நான் சீக்ரெட்டாகவே வச்சிருக்கிறேன், இது வெளி வந்தது எதுவுமே வந்து நான் வந்து ரெடி பண்ணின அந்த ரெசிபியே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தான் காத்துட்டு இருக்குன்னு சொல்லணும். அப்போ பிரஸ்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்போ இது லீக் ஆனது அது எது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அதுக்கும் தமிழ் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் அந்த ரெசிபி எதுவுமே வந்து லீக் ஆகலை, அது எல்லாமே சீக்கிரட்டாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றதை கேட்டுட்டு பிரஸ்காரங்களும் உடனே வந்து தமிழை பற்றி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாமே வந்து இது ஃபேக் நியூஸ் தானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் இது எல்லாமே ஃபேக் நியூஸ் தான், உண்மையான ரெசிபி என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பிரஸ்காரங்களும் வந்து அவங்க கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ ஜானு வந்து தமிழ் பக்கத்தில் வராங்க. அதே நேரத்தில் குறிஞ்சிநாதன் வந்து இது லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கனால அதை பார்த்துட்டு குறிஞ்சிநாதன் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது தமிழ் இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு ஆப்பு வச்சு விட்டுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் என்ன நடந்துச்சுட்டு தெரியும்னு சொல்லிட்டு உடனே வெண்பா வந்து அவங்க குறிஞ்சிநாதன் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, நம்ம போட்ட திட்டம் எதுவுமே பழிக்காம போச்சு அப்படிங்கும்போது ஆமாம் சார் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, தமிழ் இந்த மாதிரிக்கு வந்து நம்மளை முட்டாளாக்குவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது ஜானு வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபியும் பக்கத்தில் சேது எல்லாருமே வரவும் உடனே ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானுமா, அதாவது நம்ம ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்து சில கருப்பாடுகள்லாம் இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நான் எவ்வளோ தூரம் நான் வந்து அந்த ரெசிபியை பாதுகாப்பாக வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாதா என்ன, ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை எப்படியாவது வந்து வெளி கொண்டுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்குள்ளேயே வந்து சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு அவங்க சம்யுக்தாவை பார்த்து சொல்லிட்டு இருக்கவும், இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்படி தமிழ் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு செக் வச்சு விடுவான்னு சொல்லி நம்ம நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே ஜானு பார்த்தோம்னா தமிழை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என் தமிழ் என்றைக்குமே என்னை ஏமாற்ற மாட்டா, என்னை மன்னிச்சிரும் அப்படிங்கும்போது, எதுக்கு ஜானுமா என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் கொஞ்ச நேரத்தில் நான் கூட உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேம்மா, உன்னை ரொம்பவே நான் திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, ஜானுமா அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, உங்கள் இடத்துல யாராக இருந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பாங்க, அதை தான் நீங்களும் செஞ்சீங்க, அதனால தப்பே நான் நினைக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிபியை பார்த்து அவங்க தமிழ் வந்து பார்க்குறாங்க. அப்போ சிபியும் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக போகிறாங்க. ஏன்னா சிபி வந்து தமிழை போட்டு அந்த அளவுக்கு திட்டுனாங்க. ஆனால் சிபி கடைசியில் வந்து இந்த மாதிரிக்கு தமிழ் வந்து அது சீக்கிரட்டாக வச்சிருப்பான்னு சொல்லி அவங்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து வந்து தமிழை பற்றி அவங்க ஜானு வந்து எல்லாருக்கிட்டையும் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், அதாவது நான் கரெக்டான பொறுப்பை தான் தமிழுக்கு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு எல்லாரும் வந்துடவும் உடனே வந்து சிபி கிட்ட வந்து சேதுவும் அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா சிபி இன்னைக்கு மட்டும் தமிழ் இந்த மாதிரிக்கு பண்ணலைன்னா அப்போ எவ்வளோ தூரம் என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கும், ஆனால் இப்போ கூட நீ தமிழை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லும்போது உடனே தமிழை பற்றி இப்படிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, அவளை பேசினாலும் எனக்கு எரிச்சலாக இருக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு சும்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, உன் மனசுல தமிழ் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவங்க சிபியோட ஃப்ரெண்டு சொல்லவும், என்னடா நீ நினைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அடிக்கிறதுக்காக வராங்க. உடனே வந்து ஐயோ என்னை அடிச்சிடாதப்ப அப்படிங்கும்போது, ஒழுங்கு மரியாதையை அந்த வீட்டை விட்டு நீ போயிரு, சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் தமிழை பத்தியே பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, என்ன சிபி சொல்ற, திடீர்னு என்னை வீட்டை விட்டு போக சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா நீ இந்த மாதிரி அவளை பத்தி பேசிட்டு இருந்தேன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே உன்னை இருக்க விட மாட்டேன், இந்த வீட்டை விட்டு நீ போயிரு அப்படிங்கும்போது, ஐயோ அதை மட்டும் பண்ணிடாதப்பா, இந்த வீட்டை விட்டு போனேன் என்ன அனுப்பிவிட்டுட்டேன்னா அவ்வளோதான், அப்புறமா நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா வந்து அவங்க சேதுவும் அவங்க ஃப்ரெண்டும் போயிருந்தாங்க. அப்போ சிபி மட்டும் தனியாக நிற்கவும் உடனே சிபி வந்து பார்த்தோம்னா தமிழை பற்றி தான் அவங்க நினைக்கிறாங்க. தமிழ் இந்த ரெசிபியை வந்து எந்த அளவுக்கு சீக்கிரட்டாக வச்சிருக்கிறா, அப்படி மட்டும் அவன் வைக்கலன்னா இது கண்டிப்பாக வந்து வெளியே வந்திருக்கும், இதனால நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ கெட்டப்பராயிருக்கும், ஆனால் தமிழை பற்றி புரிஞ்சுக்காம நான் தமிழை பற்றி ரொம்பவே நான் திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபி பார்த்தோம்னா அவங்க தமிழை பற்றி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.